என்ன சாமி இப்படி நிப்பாட்டிட்டீங்க?
தம்பி வெட்டிக்காரரு, பாட்டுக்கு நாரதன். நான் என்ன பாட்டு பாடணும் அதை தான் நீங்க வாங்கி பாடணும்.
ஆமா,
அப்புறம் உங்க சௌரியத்தை பாடிக்கிட்டு இருக்கீங்களா என்னவா?
அப்ப நீங்க உங்க சௌரியத்துக்கு பாடினா அப்புறம் நாங்க எங்க சௌரியத்துக்கு பாடத்தானே செய்வோம்.
உங்க சௌரியத்துக்கு பாடணும்னா நீங்க தனியா பாடணும். இந்த இடத்துல உங்க வேலை என்ன?
பின்பா ஆமா ஆமா
வாங்கி பாடுவது, பின்பாட்டு தான். ஆக இந்த இடத்துல பாடுகின்றவர்கள் நடிகர்கள் என்ன பாட்டு பாடுறோமோ அதைத்தான் நீங்க வாங்கி பாடணும். அந்த வார்த்தையை நீங்க சொல்லணும்.
ஆமா,
அதை விட்டு விட்டு அப்புறம் நான் சொன்னதை விட்டு விட்டு நீங்க யாருக்கும் சுற்றுலா பெரிய ஓரத்துல பார்க்கணும்னா அர்த்தம்?
உங்க சௌரியத்துக்கு நீங்க உங்க ஊரை வழி மாற்றி பாடுனீங்கன்னா அப்புறம் ஏன் சௌரியத்துக்கு என் ஊர் தாங்க பாட முடியும்?
பாட்டுல அப்படி வருதா சாமி?
நீங்க பாட்டை சரியா பாடுங்க, அப்ப நாங்க பாடுறோம்.
அதானே.
என்ன சொல்லுங்கண்ணே.
ஆமா, பாட்டுல அந்த வரி வருதா?
பாட்டுல அந்த வரி வருதா?
இப்பதான் ஐயா சொன்னீங்க, கழகத்துக்கு ஒரு வழியும் கிடைக்கல, ஆரம்பமே எப்படி இருக்கு?
இல்ல ஆரம்பமே நீங்க எங்கிட்ட கலகம் பண்ணலாம்னு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு நாங்க தான் கிடைச்சமான்னு கேக்குறான், தெரியாம தான் கேக்குறான்.
உங்க வேலை பின்பாட்டுதான்.
ஆமாங்க,
அப்ப நான் என்ன சொல்லி பாடுறேன் அதைத்தானே பாடுங்க.
ஆமா.
என்னங்கய்யா வந்திருக்கக்கூடிய நடிகர்கள் வாங்கி பாடுறதானே அவருடைய வேலை. என்ன சொல்லுங்க? வெட்டிக்கார வேலை பின்பாட்டுதான். நான் என்ன சொல்லி பாடுறேன் அதைத்தான் நீங்க பாடுங்க.
சில நேரங்கள் வரும்போது முன்பாட்டம் மாறிடுது.
அப்படிலாம் பாடக்கூடாது. நான் என்ன சொல்லி பாடுறேன் அதவே பாடுங்க.
சரி, சண்டைக்கு எதுவும் புளியோதரை போய் கொண்டாந்துருக்கீங்களா? புள்ள பொட்டனை எதுவும் தொங்குதா?
ஒரு புளியோதரை பொட்டணம் கொண்டு வரல. நான் என்ன சொல்லி பாடுறேன் அதை பாடியா வெட்டி அடிச்சு நொறுக்கி போடுவேன். பாடியா.
பரவாயில்லையா?
மகிழிட்ட கண்ணாலே மகிழ் கொண்ட நேரம் நான் முத முதலா பார்த்தேனே வழி மறைச்சானோரம்.
மயிலிட்ட கண்ணாலே மையல் கொண்ட நேரம் நீங்க முதல் முதலா பாத்தீங்க வழி மறைச்சானோ. என்னங்க மறுபடியும் நிப்பாட்டுறீங்க?
நான் கேக்குறேன், இங்க வரக்கூடிய நடிகர்கள் இன்னைக்கு வந்திருக்கிற ஒன்பது பேர் மொத்தத்துல, நம்பிராஜனை சேர்க்கணும் பத்து பேர் பெரும்பாலும் வரலாம் எதிர்பார்க்கறது இல்லை.
சரி, ஆமா,
ஆக வந்திருக்கிற நடிகர்களை வாத்தியார் ஸ்தானத்துல யாரை நினைப்போம்னா உங்களுக்கு, அதாவது இந்த இடத்துல பெட்டி வாசிக்கூடியவர்கள்.
சரிங்க சாமி. ஆமா,
நீங்க சின்ன வயசு பையன், புதிதாக தான் வளம் வந்துகிட்டு இருக்கீங்க.
ஆ
இந்த இடத்துக்கு புதிதாக வந்தவர்களா இருந்தாலும் சரி, பழைய ஆட்களா இருந்தாலும் சரி, வாத்தியார் ஸ்தானத்துல பாக்குறது உங்களுக்கு.
ஆ ஆமா
அதாவது பாடிக்கிட்டு இருக்கும் போதோ இல்லை பேசிக்கிட்டு இருக்கும்போது நேரங்களை அனுசரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி நீங்க தான் அந்த நாடகத்தை கொண்டு போகணும், வழி நடத்தி கொண்டு வர்றது நீங்க தான்.
ஆமா, சரி,
நான் பாடுறது சரியா?
தப்பதான் பாடுறீங்க.
அப்ப வாத்தியார் ஸ்தானத்துல இருக்கிற நீங்க என்ன பண்ணணும்?
ஆ
நான் தவறுதலா பாடினாலும் குச்சிட்டு அடிக்கணுமா? வாயில குத்திடுவேன்.
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன்னா நான் தவறுதலா பாடினாலும் அந்த பாட்டுல என்ன வரி வரும்?
ஆ,
நான் பாடினேன்.
வாக்கியா வாக்கியா குறை உரண்டு வரேன். ஆ
அப்ப நான் வழிமறிச்ச ஓரம் பார்த்தேன்னு நான் பாடுறேன்.
ஆ
அப்ப நீங்க முதல் பாடும்போது ஆரம்பத்துல முதல் பாடுனீங்க பார்த்தீங்களா, சுள்ளங்குடி ஓரம்னு சொல்லாம வழி வாக்கியாக்கார ஓரம்னு நீங்க பாடி இருந்தீங்கன்னா பாட்டு அது பாட்டுல போய்கிட்டே இருந்திருக்கும்.
ஆமா, ஆ ஆ நல்லா இருக்கு.
நான் சொன்னேங்கிறக்காண்டி நான் என்ன சொல்றேனே அதையே வாங்கி பாடினா, அப்ப நான் தப்பா பாடுனா அப்படியே தான் பாடுவேன்.
இப்போ என்ன இப்பவே உங்க கழகத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏங்க தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன்ற மாதிரிலாம் உங்க பேச்சை பார்த்தா இருக்கு.
என்ன இருக்கு
ஏன்னா அப்படி பண்ணாலும் குத்தம் பண்றீங்க, இப்படி பண்ணாலும் குத்தம் பண்றீங்க, எப்படித்தான் பாட சொல்றீங்க?
என்கிட்ட?